அண்ணே, ஃபோர்டு ஃபிகோ, அந்த மேலே பார்க்குற Ford Figo 2010, இன்சூரன்ஸ் 9 மாதம் கரண்டில் இருக்குது. எஃப்சி 2030 வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்டில் ரெண்டு டயர் புது டயரு, பேக்கில் ஒரு 60-70% இருக்கும். 5 அலாய் வீலு. ஆமாண்ணே. ஏசி நல்லா ஒர்க்கிங்ண்ணே. இன்ஜினில் ஆயில் போக அடிக்காதுண்ணே. ஜம்முன்னு இருக்குண்ணே இன்ஜினு. டீசல் வண்டி. 1.40 சொல்கிறாங்கண்ணே. ஏதாவது ஒரு கொஞ்சம் அனுசரித்து கிடைக்கும்ண்ணே. விருப்பம் உள்ளவங்க கூப்பிடுங்க. அண்ணே, ஃபோர்டு ஃபிகோ, அந்த மேலே பார்க்குற Ford Figo 2010, இன்சூரன்ஸ் 9 மாதம் கரண்டில் இருக்குது. எஃப்சி 2030 வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்டில் ரெண்டு டயர் புது டயரு, பேக்கில் ஒரு 60-70% இருக்கும். 5 அலாய் வீலு. ஆமாண்ணே. ஏசி நல்லா ஒர்க்கிங்ண்ணே. இன்ஜினில் ஆயில் போக அடிக்காதுண்ணே. ஜம்முன்னு இருக்குண்ணே இன்ஜினு. டீசல் வண்டி. 1.40 சொல்கிறாங்கண்ணே. ஏதாவது ஒரு கொஞ்சம் அனுசரித்து கிடைக்கும்ண்ணே. விருப்பம் உள்ளவங்க கூப்பிடுங்க.